ஆமென், அல்லேலூயா. இந்த நாளிலும் நம்ம செய்தி எடுத்துக்கொள்ளக்கூடிய தலைப்பு என்னன்னா விதைப்பும் அறுப்பும். அதான் சொல்லுங்க, விதைப்பும் அறுப்பும். விதைப்பும் அறுப்புனால நம்ம என்ன நினைச்சிருந்தோம்? காணிக்கை நினைச்சுக்கிறோம். இன்னைக்கு ஒரு விதைப்பு அறுப்பை வித்தியாசமா நம்ம தியானிக்க போகிறோம். எடுத்து வாசிக்கலாம். கலாத்தியர் 6வது அதிகாரம் 7-8 வசனத்தை நம்ம வாசிக்கலாம். கலாத்தியர் 6வது அதிகாரம் 7-8.
மோசம் போகாதிருங்கள்.
மோசம் போகாதீர்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண விட்டார்.
தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான்.
மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான்.
தன் மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான்.
தன் மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான்.
ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான்.
ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். அல்லேலூயா. விதைப்பு அறுப்பு. இன்னைக்கு நம்ம தியானிக்க வேண்டிய பகுதி என்னது? விதைப்பு அறுப்பு. இந்த ரெண்டு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஒண்ணு மாம்சத்துக்கென்று விதைக்கிறது, இன்னொன்னு ஆவிக்கென்று விதைக்கிறது. தேவன் என்ன சொல்றாருன்னா, நான் என்ன செய்ய மாட்டேன், பரியாசம் பண்ண என்னை என்ன செய்யாதீங்க, விடாதீங்க. தேவன் நம்மை பரியாசம் பண்ண விட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை தான் என்ன செய்வானா, அறுப்பானா. தேவனுக்கிட்ட ஒரு பிரின்சிபல், ஒரு கோட்பாடு இருக்கு. தேவன் கோட்பாட்டின் தேவன். அவர் வந்து இஷ்டத்துக்குலாம் எதையுமே என்ன செய்ய முடியாது, அவரால் செய்யவும் மாட்டாரு, அவர் செய்ய முடியாது அவரால். இப்ப என்ன கோட்பாடு அப்படின்னா, பூமியில ஒரு கோட்பாடு இருக்கு. அது என்னன்னா விதைப்பும் அறுப்பும். மனுஷனுக்கு ஒரு கோட்பாடு ஆண்டவர் வச்சிருக்கிறார். என்ன கோட்பாடுனா விதைப்பும் அறுப்பும். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதைத்தான் அவனால என்ன செய்ய முடியும், அறுக்கவே முடியும். இப்போ நம்மளாம் தேவன் நம்மளை நேசிக்கிறாரா இல்லையா? பூமியில எல்லாத்தையும் என்ன செஞ்சிருக்கிறாரு, நேசிச்சிருக்கிறாரு. பூமியில இருக்க எல்லாத்துக்காகவும் ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காரு, ரத்தம் சிந்திருக்கிறாரு. ஆனா இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் கூட அநேகர் என்ன செய்யறாங்கன்னா நோயில இருக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. ஏன் அப்படின்னா அவர்கள் எதை விதைக்கிறார்களோ அதைத்தான் என்ன செய்ய முடியும், அறுக்க முடியும். இயேசு கிறிஸ்துவை அறிந்திருந்தாலும் தனக்குள்ள எதை விதைத்து வைத்திருக்கிறார்களோ அதைத்தான் அவங்களால என்ன செய்ய முடியும், அறுக்க முடியும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ரெண்டு விதைப்பு இருக்கு, ரெண்டு விதமான அறுப்பு இருக்கு. ஒண்ணு மாம்சத்துக்கென்று விதைக்கிறது, இன்னொன்னு ஆவிக்கென்று விதைக்கிறது. இன்னைக்கு மாம்சத்துல எல்லாம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், விதைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனா ஆவிக்கென்று விதைக்கணும்னா நம்ம என்ன செய்யணும், வசனத்தை எடுத்து என்ன செய்ய, மனதுல விதைக்கணும். இப்ப எப்படி மாம்சத்துக்கென்று விதைக்கிறது? மாம்சத்துக்கென்று எப்படிலாம் நம்ம விதைக்கிறோம்? மாம்சத்துக்குன்னு நீங்க தனியா விதைக்கவே தேவையில்ல. மாம்சத்துக்குன்னு தனியா விதைக்கவே தேவையில்ல. நீங்க ஆவிக்கு விதைக்காம இருந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா மாம்சத்துக்கு என்ன செய்யும், விதைச்சுக்கிட்டே தான் இருப்போம். ஆவிக்கு விதைக்கிறதுக்கு தான் நம்ம என்ன செய்யணும், உட்கார்ந்து பிரயாசப்படணும். தேவ சமூகத்துக்குன்று ஒரு நேரத்தை கொடுத்து பைபிள் வசனத்தை எடுத்து மனதில் என்ன செய்யணும், வைக்கணும். ஆனா மாம்சத்துக்கு என்ன செய்ய வேண்டாம், நேரமே எதுவுமே கொடுக்க வேண்டாம். மாம்சம் முழுவதும் என்ன செய்யுது, பூமி முழுவதும் பொல்லாங்கனால் நிறையப்பட்டு இருக்கிறது. உதாரணத்துக்கு நம்ம போறோம், சில ஏதோ விபத்து நடக்கு, ஒரு விதை நமக்குள்ள என்ன செய்யுது, விழுகுது. என்ன விதை? பயம்ங்கிற விதை. ஓ, நம்மளும் என்ன செய்வோம், போறோம் வாரோம், நமக்குள்ள இது ஆகுமோ. ஆனா ஆவிக்கென்று விதைக்கிறேன்னு சொல்லுவான், என் பாதம் கல்லிடாபடிக்கு என்னை என்ன செய்வாங்க, தூதர்கள் ஏந்தி கொண்டு போவார்கள்னு ஆவிக்கென்று இருக்கிறவன் என்ன செய்யணும், வசனத்தை விதைச்சிருந்தோம்னா அவனுக்குள்ள என்ன செய்யாது, பயம் பயங்கிற மாம்சத்தின் அழிவு என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யாது, வராது. எப்போ வராது? ஆவிக்கென்று அவன் விதைச்சிருந்தோம்னா, ஆவிக்கென்று அவன் பிரயாசப்பட்டு வார்த்தையை அறிந்து அதுக்குள்ள நான் வாழுகிறேன் விதைச்சிருந்தோம்னா அவனுக்குள்ள என்ன செய்யாது, பயம் வளராது. ரெண்டு காரியத்தை விதையை நம்ம பார்க்கிறோம். ஒண்ணு, இந்த மாம்சத்துக்கென்று விதைக்கிறப்ப, மாம்சத்துக்கென்று ஆவிக்கென்று விதையாம இருக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன செய்யுது, மாம்சத்தின் விதைகள் வளர ஆரம்பிச்சிருது. இப்ப எது எதெல்லாம் மாம்சத்தின் விதைகள் பார்த்தீங்கன்னா, நோயை குறித்த விதை. இன்னைக்கு அதிகமா 2-3 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் நோயை குறித்த விதை உலகம் முழுவதும் என்ன செஞ்சிருந்துச்சு, பரவி இருந்துச்சு. அப்படித்தானே? என்ன விதை? கொரோனாங்கிற விதை. கொரோனா வந்தா மூச்சு திணறல் ஆயிரும், அப்படி ஆயிரும். பக்கத்துல ஒரு கணவர், வெளிநாட்டிலிருந்து வந்த கணவரை உள்ள விடாம என்ன செஞ்சுட்ட வீட்டம்மா, 5 வருஷம் கழிச்சு வருது வீட்டு ஊருக்கு. அப்பதான் அந்த கொரோனா பீரியட் இல்ல, அது பிள்ளைகள்லாம் இருக்கனால கதவை திறக்கவே மாட்டேன் இருந்துச்சு. அந்த அம்மா என்ன செய்யல, நீங்களாம் ஒரு என்ன செய்யுங்க, 2 மாசத்துக்கு கழிச்சு என்ன செய்யுங்க, வாங்க, உள்ள எல்லாம் என்ன செய்யாதீங்க, வராதீங்க. அப்ப ஒரு விதை, ஒரு பயம்ங்கிற விதை, நோய் குறித்த பயங்கிற விதை எப்படிலாம் வேலை செய்து பாருங்க. 5 வருஷம் கழிச்சு வரக்கூடிய கணவரே என்ன செஞ்சுச்சு, தூர தள்ளிருச்சு. என்னது? பயம்ங்கிற விதை. ரெண்டாவது விதை பொருளாதாரம் அல்லது எதிர்காலத்தை குறிச்ச பயம்ங்கிற விதை. என் எதிர்காலம் எப்படிலாம் இருக்குமோ, அவங்களுக்கு அப்படி நடந்துச்சு, இப்படிதான் போனா அவனுக்கு என்ன செய்யல, வெற்றி அடையல, அவன் என்ன செய்யல, ஜெயிக்கல வாழ்க்கையில அப்படின்ட்டு எதிர்காலத்தை குறித்த பயம். இதெல்லாம் மாம்சத்தை குறித்த விதை. எப்பெல்லாம் நமக்குள்ள பயம் இருக்கோ நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், எதை விதைச்சிருக்கிறோம், எதை விதைச்சிருக்கோம்? மாம்சத்துக்கு என்ன செஞ்சிருக்கிறோம், விதைச்சிருக்கிறோம். ஆவிக்கு விதைக்கவே இல்லை அப்படிங்கிற என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. சரி, இப்ப ஆவிக்கென்று விதை நம்ம எப்படி விதைக்கிறது? ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் 1வது அதிகாரம் 11-12.
அப்பொழுது தேவன், பூமியானது புல்லையும் விதையும் பிறப்பிக்கும், பூண்டுகளையும் பூமியின் மேல் தங்கள் தங்கள் விதைகளுடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதிகளின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவது என்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அம்மா ஆ அது அப்படியே ஆயிற்று.
அது அப்படியே ஆயிற்று.
எப்படி படைச்சார் ஆண்டவர்? விதையோட தான் என்ன செஞ்சாரு, படைச்சாரு. எப்படி படைச்சாரு? விதையோட படைச்சார். ஆண்டவர் முதல் நாள் என்ன செஞ்சாருன்னா, இந்த மரங்கள் செடிகள்லாம் படைக்கிறப்ப ஒவ்வொரு நாளும் படைச்சுக்கிட்டே என்ன செய்யல, இருக்கல. ஆண்டவர் சொன்னாரு, விதைகளுடைய புல் பூண்டுகளை என்ன செய்யட்டும், உண்டாகட்டும். அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் ஒரு தடவை படைச்சா அது ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யும், ரீஜெனரேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அது மறுபடியும் நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அந்த விதையை ஆட்டோமேட்டிக்கா தன்னை என்ன செய்யும், முளைப்பித்து பெரிய மரங்களாக எப்போ வரைக்கும் இருக்குமா, அவர் வருகை மட்டும் என்ன செய்யுமா, மறுபடியும் மறுபடியும் என்ன செய்யும், தன் வேலையை காட்டிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட வல்லமை உள்ளதுதான் என்னது, விதை. அப்ப மாம்சத்துக்கென்று விதைக்கிற விதை எப்படிப்பட்ட விதையா இருக்கு பாருங்க. இன்னொரு செய்தியை நியூஸ்ல பார்த்தோம். கொரோனா முடிஞ்சு இப்ப 2025 ஆச்சு. கொரோனா இருக்க பயத்துல ஒரு 2 மாசத்துக்கு முன்ன வரைக்கும் வீட்டை விட்டு வெளியில வராம எல்லா பண்டங்கள் சாப்பிட்ட குப்பைகள்லாம் அந்த ரூம் ஃபுல்லா கிடக்கு. ஏன்னா பயம், மரணத்தை குறிச்ச பயம். பார்த்து அவங்க முடியெல்லாம் வெட்டாம 2 பேரு அவங்களுக்கு பென்ஷன் வரும் முழுக்க எதுனாலுமே ஆன்லைன்ல என்ன செஞ்சுக்கிறது, ஆர்டர் போட்டுக்கிறது. உலகத்துல வெளியில என்ன நடக்குன்னே தெரியல. உலகத்துல எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உங்க மனதை என்ன செஞ்சுட்டு இதாயிருச்சு, மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு. எதனால? மாம்சத்தை குறித்த விதை, பயம் அப்படிங்கிற என்ன செய்யுது, நம்மள ஆட்டு என்ன செய்யுது, அனுபவிக்கு. அதான் ஆண்டவர் சொல்லுதாரு, விதைய அதான் நீ என்ன செய்ய முடியாது, என்னைய பரியாசம், நான் உன்னை பரியாசம் பண்ண விட மாட்டேன். நீ முதல்ல என்ன விதைக்கியோ அதைத்தான் அவனை என்ன செய்ய முன்னால அறுக்க முடியும். இப்ப தேவன் இப்ப பிசாசுக்கெல்லாம் மனுஷனை பிடிக்காதானே, அவன் என்ன செய்யான், கொல்லவும் திருடவும் என்ன செய்யான் வாரான். ஏன் நம்மளால அழிக்க முடியல பிசாசு? ஏன் அழிக்க முடியல? அப்படி ஒரு கேள்வி இருக்கா அவங்களுக்கு. நமக்கு என்ன செய்யாது பிசாசு, நம்ம மேல என்ன செய்யுதான், ரொம்ப கொலவெறியா இருக்கான்டா, ஏன் நம்மளால பிசாசு கொல்ல முடியல அப்படின்னா, நம்முடைய அனுமதி இல்லாம தேவன் நமக்கு நன்மையும் செய்ய முடியாது. நம்முடைய அனுமதி இல்லாம பிசாசு என்ன செய்ய முடியாது, நம்மள கொல்ல முடியாது. அதான் ஆண்டவர் சொல்றாரு, மரியாள்கிட்ட பார்த்து நீ கிருபை பெற்றவளே அப்படின்னு சொல்லுதாரு. அவர் எடுத்தோடனே மரியாளோட நீ கர்ப்பவதி ஆகணும்னு சொல்லல, கிருபை பெற்றவளே எப்படி ஆகும்? அவ ஆமேன்னு சொல்லப்பட்டதுதான் அவருக்குள்ள என்ன செஞ்சு உன்னதத்தின் பலன் அவளை நிரப்புச்சு. எப்போது நீங்க தேவனுடைய வார்த்தைக்கு ஆமேன் என்று சொல்றீங்களோ அப்பொழுதுதான் அந்த வார்த்தை நமக்குள்ள என்ன செய்யும், நிறைவேற ஆரம்பிக்கும். எப்பொழுதுமே ஆண்டவர் ஒருத்தருக்கு நன்மையை செய்யணும்னா டப்புல இறங்கி செய்தது இல்லை யாருக்குமே. இங்க பைபிள் ஆரம்பத்துல இருந்து இறுதி வரை படிச்சீங்கன்னா ஆபிரகாமை ஆண்டவர் என்ன செஞ்சாரு, அழைச்சு என்ன செஞ்சார், முதல்ல விதைய விதைச்சாரு, வாயில வார்த்தையினால சொன்னாரு, உன்னை பெரிய ஜாதியாக அநேக ஜனங்களுக்கு தகப்பனாக என்ன செய்வேன், மாற்றுவேன் என்ன செஞ்சார், வாயில சொன்னாரு. அது அவன் மனதுக்குள்ள போய் விதையாக என்ன செஞ்சுட்டு வளர்ந்தது. யோசேப்பு அழைத்தாரு. எப்படி அழைத்தாரு? சொப்பனத்தின் மூலமாக. நீ என்ன செய்வ, உன் அண்ணன் தம்பி மத்தியில எப்படி இருப்ப, ராஜாவா இருப்ப அப்படின்னு என்ன செஞ்சார், விதைய விதைத்தார். தாவீது என்ன செஞ்சாரு, அழைத்தார். எப்படி? சாமுவேல் மூலமாக அவன் என்ன செஞ்சார், உன்னை கொம்பு தைல கொம்பு அபிஷேகத்தை ஊத்தி உன்னை என்ன செய்வ, ராஜாவாக மாற்றுவேன். அப்ப ஒரு மனிதனை ஆண்டவர் உயர்த்தணும்னா அவர் என்ன செய்வார்னா முதல்ல கூப்பிட்டு என்ன செய்வார், விதைய விதைப்பார். அந்த விதை என்ன செய்யாது, என்னைக்குமே சோடம் போகாது. அது 100 மடங்கு என்ன செய்யும், பலன் கொடுக்கும். அப்படி வார்த்தைக்கு வல்லமை உள்ளது. அதான் வசனம் சொல்லுது, விதை விதைக்க ஒருவன் என்ன செஞ்சானா புறப்பட்டான். அவன் என்ன செஞ்சான், பல இடங்கள்ல விதைச்சுட்டான். ஆனா அது எப்படி பலன் கொடுத்துச்சான், 30, 60, 100. ஏன் அவ்வளவு வித்தியாசம் அப்படின்னா, அந்த நிலம் அந்த விதையை என்ன செஞ்சுட்டு பாதுகாத்து என்ன செஞ்சுட்டு வச்சுச்சு. இப்ப மண் இருக்கு பாத்தீங்களா, மண்ணுக்கு ஒரு தன்மை இருக்கு.
அதுக்குள்ள எதை போட்டாலுமே என்ன செய்யும்னா முளைச்சு தள்ளுமா வெளியில, ஜீவன் இருக்கு அப்படின்னு. அப்படித்தான் நம்ம ஏதாவது ஒரு மரத்தை போய், மொட்டை மரம் ஏதாவது கட்டையை போய் ஊனுனாலும் என்ன செய்யும் அது, ஓ இது வந்து நம்ம வந்து என்ன செய்யணும், வளர வைக்கணும் முழுக்க என்ன செய்யும், வளர வைக்குமா. இப்போ கம்பியை போய் ஊன்னாலும் கம்பியெல்லாம் துரு பிடிக்க பாத்தீங்களா? ஏன் துரு பிடிக்குன்னா இதையும் நம்ம என்ன செய்யணும், வளர வைக்கணும் அப்படின்னு என்ன செய்யணும், என்ன செய்யுமா மண்ணு அதை ஜீவனை கொடுத்து வளர வைக்கிறதுக்கு பிரயாசப்படுமா. அதான் துரு பிடிக்கிறதா கம்பிகள்லாம். அப்படித்தான் நம்முடைய இருதயம் ஒரு நிலம், அதுக்குள்ள நன்மையோ தீமையோ அதெல்லாம் என்ன செய்யாது, அது பார்க்கவே பார்க்காது. ஓ இதை போட்டிருக்கானா, இதை என்ன செய்யணும், வளர வைக்கணுமா அப்படின்னு என்ன செய்யுமா இருதயம் தன்னை எதை போட்டாலும் வளர வைக்குமா. எனக்கு வாழ்க்கையே பிடிக்கலடா, வாழ்க்கையே ஒரே டென்ஷனா போகுது, பேசாம செத்துடலாம் அப்படின்னு ஒரு விதையை போட்டோம்னா, ஓ அப்படி அப்படி விரும்புதானோ, சரி அப்படின்னு என்ன செய்யுமா, அப்படி மரணத்தை குறித்த விதையை என்ன செய்யுமா, அது வளர தூண்டுமா. இன்னைக்கு மரணம் தற்கொலையெல்லாம் செய்தாங்களா, அது ஏதோ எமோஷன்ல ஒரே நாள்ல செய்தது கிடையாது பாருங்க. அவனுக்குள்ள யாருக்குமே அந்த விதையை விழுந்திருக்கு, அது என்ன செய்யும், இருதயத்துல முளைக்க பண்ணும். அப்படித்தான் நம்ம எச்சரிக்கை வேண்டும். தேவன் தம்மை பரியாசம் பண்ண விட்டால் மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே என்ன செய்வான், அறுப்பான். கேட்கிறதை குறித்து என்ன செய்யணுமா, நம்ம எச்சரிக்கையா இருக்கணுமா. ஹல்லேலூயா. இப்ப அநேக வசனங்கள் தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை மனதில் என்ன செய்யணும், வைக்க வேண்டும். அவை வார்த்தையினால என்ன செய்ய வேண்டுமா, அறிக்கை பண்ண வேண்டும். இப்படி நம்ம விதைக்க விதைக்க குறிப்பிட்ட நாள்ல கொஞ்ச நாட்கள்ல நம்முடைய பொருளாதார காரியமா இருக்கலாம், நம்முடைய எதிர்கால பயமா இருக்கலாம், எல்லாமே என்ன செய்யணும், மாறி போகும். ஹல்லேலூயா. அதான் வசனம் சொல்லுது, நீதிமான் துர்ச்செய்தியை கேட்டு பதறான். ஏன் பதறான் அப்படின்னா, தாவீது இருக்கான் பாத்தீங்களா, தாவீது கோலியாத்தை பார்த்தோன்னே முழு சாம்ராஜ்யமும் பயந்துகிட்டு இருக்கு. அவன் அண்ணன் தம்பிலாம், அண்ணன்லாம் இராணுவத்திலே பயிற்சி போட்டவன். யாரு? தாவீதோட அண்ணன் மாதிரிலாம். ஆனா அவங்களாம் பயந்து போய் கிடக்காங்க. தாவீதுக்கு மட்டும் பயமே இல்லை. எப்படி? அவன் விதைச்சிருந்தான். எதை விதைச்சிருந்தான்? உடன்படிக்கையின் பிள்ளையாக இருக்கிறேன். அவன் விதைச்சது மட்டும் இல்ல, அதுல பயிற்சியும் எடுத்திருந்தான். எப்படி? ஒரு முறை சிங்கத்துக்கும் ஒரு முறை கரடிக்கும் என் ஆட்டுக்குட்டி என்ன செஞ்சேன், தப்பு வச்சு, அதனால அந்த கோலியாத்தை என்னால என்ன செய்ய முடியும், ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு விதையை விதைச்சு வச்சிருந்தான் தாவீது. எடுத்த உடனெல்லாம் தாவீதுக்கு தைரியம் இல்ல கோலியாத்தை பார்த்து. அவன் நீதிமானாக, நீதிமான என்ன தெரியுமா, தைரியம் அர்த்தம். தைரியம் உள்ள மனிதன். நீதிமான் துர்ச்செய்தியை கேட்டு பதறான். அவனுக்குள்ள ஏதாவது ஒரு, அவனுக்கு முன்னாடி உனக்கு இப்படி ஆயிடுச்சான், உனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னாலும் அவன் என்ன செய்ய மாட்டான், எதிர்காலத்தை குறிச்சோ துர்ச்செய்தியை கேட்டு என்ன செய்ய மாட்டான், பதற மாட்டான். அவன் எப்படி விதைச்சிருந்தானா, நன்மையாக என்ன செஞ்சிருந்தான், வசனத்தை என்ன செஞ்சான், விதைத்து வைத்திருந்தான். இப்ப யாரெல்லாம் மனதுல விதைத்து வச்சிருக்காங்களோ அவனுடைய வாழ்க்கையெல்லாம் மாறும். ஏன் கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை வந்து ஒரே சீராக இல்லைன்னா, எதை விதைக்கிறார்களோ அதை தான் என்ன செய்ய முடியும், அறுப்பார்கள். அவர் தேவன் எப்படிப்பட்ட தேவன்? நிபந்தனைக்கு உட்பட்ட தேவன், கோட்பாட்டின் தேவன். கோட்பாட்டை மீறி அவர் என்னால் அவரை என்ன செய்ய மாட்டாரு, செய்ய மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாள் நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு காரியம், விதையை குறித்து நல்ல விதைகளை மனதில் என்ன செய்ய போறேன், நான் விதைக்க போறேன் அப்படின்னு ஒரு தீர்மானத்தோடு நம்ம என்ன செய்ய போறோம், ஜெபிக்க போறோம். அல்லேலூயா. எல்லாரும் கண்கள் மூடி நம்ம ஜெபிக்கலாம்.
நம்பிக்கைக்கு ஒரே அவரே.
நல்ல தகப்பனே, உம்முடைய வார்த்தை ஆவியாயும் ஜீவனாகவும் இருக்கிறபடியா எங்கள் மனது மேல, எங்கள் இருதயத்து மேல உம்முடைய வார்த்தையை நாங்கள் விதைக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ரத்தத்தினால எங்களை பிள்ளைகளாக மாற்றி இருக்கிறபடியா அப்பா, உம்முடைய சகல ஆசீர்வாதத்துக்கும் எல்லா விதமான வாக்குத்தத்தத்துக்கும் நாங்கள் உரிமையாளராக பிள்ளைகளாக நாங்கள் இருக்கிறோம் அப்பா. இப்படிப்பட்ட விதையை நாங்கள் விதைக்கிறோம் ஆண்டவரே எங்கள் மனது மேல. ஆமே. நாங்கள் துர்ச்செய்தியை கேட்டு பதற மாட்டோம்ப்பா. நாங்கள் நீதிமானாக இருக்கிறபடியா எங்களுக்கு கொம்பு உயர்ந்திருக்கிறோம்ப்பா. நீதிமான் செய்வது எல்லாம் வாய்க்கும் என்று வசனம் சொல்லுகிறது. நான் செய்வதெல்லாம் வாய்க்கும் ஆண்டவரே. நான் போகும் இடமெல்லாம் ஆரோக்கியம்ப்பா. அப்பா, நான் செல்லும் இடமெல்லாம் செழிப்பு ஆண்டவரே. எஸ் மயிலா அப்பா, இப்படிப்பட்ட விதையை நான் விதைக்கிறேன் ஆண்டவரே. என் மனது மேல, அங்க வந்திருக்கிற ஒவ்வொரு மனது மேல தேவனுடைய வார்த்தை விதைக்கப்படுவதாக. இவர்கள் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தேவ தூதரை கொண்டு அப்பா கைகளில் ஏந்தி கொண்டு போறீங்க ஆண்டவரே. இப்படிப்பட்ட விதையை நாங்கள் விதைக்கிறோம் ஆண்டவரே. எஸ், ஹல்லேலூயா. இரவில் அம்பாகிலும் பகலில் நிலவாகிலும் ஒன்றும் எங்களை சேதப்படுத்தாது என்று விதையை விதைக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் நீடித்த நாட்களாக உயிரோடு இருந்து கர்த்தருடைய செய்தியை விவரிப்போம் என்று விதையை நான் விதைக்கிறோம்ப்பா. Yes my Lord, ஹல்லேலூயா. இந்த நாள் அக்கினியாய் வார்த்தையாய் ஒவ்வொரு இருதயத்து மேல அப்பா வார்த்தை விழுகுவதாக, இவைகள் 100 மடங்கு விளைவதாக ஆண்டவரே. உடைய பொருளாதாரத்துல 100 மடங்கு விளைவதாக, எல்லா எதிர்காலத்தில் இருக்கிற எல்லா பயங்களும் நீங்கி தைரியம் உள்ளவர்களாய் சிங்கத்தை போல கெம்பீரித்து ஆண்டவரே நிற்கத்தக்கதாக அந்த விதை வளரட்டும் என்று ஒப்புக் கொடுக்கிறோம். ஆளுகை செய்ய பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் உங்களோடும் உலகத்தில் உள்ள சகல பரிசுத்தவான்களோடும் அவர் வருகை மட்டும் மாறாமல் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென்.